அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவர் இயேசு, இயேசு, இயேசு. அவர் இயேசு, இயேசு, இயேசு.
சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேலர், இம்மட்டும் இனிமேலும் எந்த நேசர் என்னுடையவர், என் ஆத்ம நேசரே. பாடலாமா இணைந்து?
சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேலன். சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேலன். இம்மட்டும் இனிமேலும் இந்த நேசர், இம்மட்டும் இனிமேலும் இந்த நேசர் என்னுடையவர், என் ஆத்மநேசரே, என்னுடையவர், என் ஆத்மநேசரே. அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவர் இயேசு, இயேசு, இயேசு. அவர் இயேசு, இயேசு, இயேசு.
கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலே தேவனுடைய சமூகத்திலே கடந்து வந்திருக்கிற நாம் நம்முடைய குடும்பங்களுக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்த வேலையை தந்த கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லி, முதலாவதாக நம்முடைய குடும்பத்திற்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தை வேதத்திலிருந்து வாசித்து நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் இவ்விதமாக சொல்கிறது: இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். இது தேவன் நம்முடைய குடும்பத்திற்காக கொடுத்த வாக்குத்தத்தம். நம்முடைய பிள்ளைகளுக்காக என்ன வாக்கு கொடுக்கிறார் என்று பார்ப்போமா? எபேசியர் நிருபத்தின் புத்தகம் ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி நம்முடைய பிள்ளைகளுக்காக நமக்காக ஜெபிப்போம். சேனைகளின் கர்த்தராவே, கர்த்தாவே, உம்மை நன்றி நிறைந்த இருதயத்தோடு கூட உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய குடும்பத்திற்கு நீர் கொடுத்திருக்கிற அந்த வாக்குத்தத்த வசனத்தை இந்த நாளிலே எங்களுக்கு உரிமையாக்கி சொந்தமாக்கி உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ நீர் எங்களுக்கு ஆண்டவரே அடையாளமாகவும் அற்புதங்களாகவும் தந்திருக்கிற குடும்பத்திற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகளையும் நாங்கள் அந்த வழியிலே வளர்க்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. வேத வசனத்திற்கு கீழ்ப்படியவும் உம்மை நோக்கி பார்த்து ஜெபித்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளவும் எங்களையும் என்னையும் எங்களுடைய குடும்பங்களையும் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கிறோம் நாதா. சீயோன் குமாரத்தி ஏ என்று எங்களை அழைக்கிற கர்த்தர் ஆண்டவரே, எங்களை நீர் விடு விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களிலே மகிமைப்படும் வண்ணமாய் நானும் ஆண்டவரே எங்களுடைய கண என்னுடைய கணவரும் பிள்ளைகளும் ஆண்டவரே அவ்விதமாக இருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே. கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த வசனத்திற்காக தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். தொடர்ந்து நாமும் நம்முடைய பிள்ளைகளும் வேத வசனத்திலே வளர்வதற்கு ஏற்ற விதத்திலே நாம் நம்முடைய பிள்ளைகளை நடத்த தேவன் நமக்கு கிருபை செய்யும்படியாக தொடர்ந்து வேத வசனத்தை கை கொள்ளுவோம்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதாகமத்தில் நாம் நிறைய பெண்களை குறித்து பார்க்கிறோம். அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட ஒரு பெண்ணை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஒன்று சாமுவேல் இருபத்தைந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது. அந்த மனுஷனுக்கு நாபால் என்றும் அவன் மனைவிக்கு அபிகாயில் என்றும் பெயர். அந்த ஸ்திரீ மகா புத்திசாலியும் ரூபவதியுமாய் இருந்தாள். அந்த புருஷனோ முரடனும் துராகிருதனுமாய் இருந்தான். அவன் காலேபுடைய சந்ததியான் என்று எழுதியிருக்கிறது. இந்த நாளில் நாம் பார்க்கிற பெண் வந்து அபிகாயில் தான். அன்புள்ள தேவனுடைய பிள்ளையே, அபிகாயில் என்றால் என்ன என்று சொல்லி பார்ப்போமானால் அவர் மகிழ்ச்சிக்குரியவள், அவர் மகிழ்ச்சியின் நீரூற்று என்று நாம் பார்க்கிறோம். அந்த மகிழ்ச்சி அவளுடைய வாழ்க்கையில் எப்படி இருந்தது என்றுதான் இந்த நாட்களில் நாம் பார்க்க போகிறோம். அவளுடைய கணவனை குறித்து எப்படி எழுதியிருக்கிறது என்று பார்ப்போமானால், அவன் வந்து அவள் புருஷனோ முரடனும் துராகிருதனோ கிருதனுமாயிருந்தான். அவன் காலேபுடைய சந்ததியான் என்று எழுதியிருக்கிறது. அவனுடைய பெயர் நாபால் என்று எழுதியிருக்கிறது. அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, அவனை குறித்து நாம் பார்ப்போமானால் நாம் இருபத்தைந்து ரெண்டில் நாம் வாசிக்கிறோம். பாருங்கள், மாகோனிலே ஒரு மனுஷன் இருந்தான். அவனுடைய தொழில்துறை கர்மேலில் இருந்தது. அந்த மனுஷன் மகாபாரி குடித்தன காரணமாய் இருந்தான். அவனுக்கு மூவாயிரம் ஆடும் ஆயிரம் வெள்ளாடும் இருந்தது. அவன் அப்பொழுது கர்மேலில் தன் ஆடுகளை மயிர் கத்தரித்துக் கொண்டிருந்தான் என்று எழுதியிருக்கிறது. அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, அவனை குறித்து நாம் பார்ப்போமானால் அவன் பயங்கர ஒரு குடிகாரனாய் இருக்கிறான் என்று பார்க்கிறோம். ஆனால் அவன் பயங்கர வசதி உள்ளவன், அவன் பணத்துக்கு அதிகாரியாய் இருக்கிறான். அவனுடைய தொழிலை குறித்து நாம் பார்க்கிறோம். அவன் கர்மேலில் அவன் மேய்ப்பர்களுக்கு ஒரு தொழிலதிபதியாக இருந்து வருகிறான். இந்த இரண்டு பேரும் இவளை குறித்து எழுதியிருக்கிறது, அபிகாயிலை குறித்து எழுதியிருக்கிறது, மகிழ்ச்சி என்று எழுதியிருக்கிறது. ஆனால் நாபாலை குறித்து எழுதியிருக்கிறது, அவர் முரடன் துராகிதன் என்று எழுதியிருக்கிறது. அப்போது பார்த்தால் இவனுடைய வாழ்க்கையில் இவள் மகிழ்ச்சின்னு என்று எழுதியிருக்கிறதே, மகிழ்ச்சியின் ஊற்று என்று எழுதியிருக்கிறதே, இவளுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி காணப்பட்டதா என்றுதான் இந்த நாட்களில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வேளையில் தான் நாம் பார்ப்போமானால் நாபால் என்ன செய்கிறான் என்றால், அவன் மயிர் கத்தரிக்கிற தொழிலுடைய தொழிலதிபதியாக இருந்து வருகிறான். அவன் வனாந்தரத்தில் வருஷத்துக்கு ஒருக்காக தன்னுடைய மேய்ப்பர்களுக்கு அவன் விருந்து செய்வது வழக்கம். இந்த நாட்களில் தான் அவன் விருந்து செய்து கொண்டிருக்கிறான். இதை தாவீது தாவீது வனாந்திரத்தில் சவுலுக்கு பயந்து இருந்த நாட்களில் இதை கேள்விப்படுகிறான். எதற்கென்று நீங்கள் பார்ப்பீர்களானால், அவன் வனாந்திரத்தில் இருந்த நாட்களில் நாபாலுடைய வேலைக்காரர்களுக்கு அவன் உறுதுணையாய் இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு உபகாரிகளாக இருந்தான், அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தான், பக்க பலனாக இருந்தான் என்றெல்லாம் நாம் வாசிக்கிறோம். நீங்கள் ஒன்னு சாமுவேல் இருபத்தைந்தாவது அதிகாரம் முழுவதையும் நீங்கள் பார்ப்பீர்களானால் எப்படிப்பட்ட காரியங்கள் நடந்தது என்று உங்களுக்கு எல்லாருக்கும் புரியும். இந்த வேளையிலும் அவர் அப்படியாய் தாவீது என்ன பண்ணுகிறான் என்றால், தன்னுடைய தேவைக்காக தன்னிடத்தில் உள்ள வாலிபர்களை அவன் அனுக்கிறான், அனுப்பி வைக்கிறான். தன்னுடைய உதவிக்காக அவன் அனுப்பி வைக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போது பாருங்கள், நாபாலிடத்தில் அந்த பத்து வாலிபர்கள், தாவீதிடத்தில் அந்த பத்து வாலிபர்கள் வருகிறார்கள். பத்து வாலிபர்கள் வந்த மாத்திரத்தில் நாபாலிடத்தில் வந்து உதவி கேட்கிறார்கள். எப்படி என்றால் அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறார்கள், சுக செய்தி விசாரிக்கிறார்கள் என்றெல்லாம் பார்க்கிறோம். அதன் பிறகு பார்த்தோமானால் தாவீது ராஜா தன்னுடைய உதவியை சொன்னதை அந்த நாபாலிடத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்பொழுது நாபால் என்ன சொல்கிறான் என்று பார்ப்போமானால், பத்தாவது வசனத்தில் நாம் இப்படியாய் வாசிக்கிறோம். நாபால் தாவீதின் ஊழியக்காரருக்கு பிரதியுத்தரமாக, தாவீது என்பவன் யார், ஈசாயின் குமாரன் யார், தங்கள் எஜமான்களை விட்டு ஓடி போகிற வேலைக்காரர்கள் யார் என்று அவன் சொல்லி அவன் உதவியை உதவி செய்வதை மறுத்து விடுகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். உடனே பாருங்கள், அந்த வேலைக்காரர்கள் உடனே போய் அந்த தாவீதினுடைய வேலைக்காரர்கள் எல்லாரும் போய் அவனிடத்தில் போய் சொல்கிறார்கள், நாங்கள் உதவி கேட்டோம், அவன் உதவியை மறுத்து விட்டான் என்று சொல்லிவிடுவதை நாம் பார்க்கிறோம். உடனே பாருங்கள், தாவீதுக்கு கோபம் வந்து விடுகிறது. தாவீது உடனே பட்டயத்தை எடுத்துக்கொண்டு அவன் யுத்தத்திற்கு தயாராகிறான். அந்த யுத்தத்துக்கு தயாராவதை பார்த்த பார்த்த அங்குள்ள வேலைக்காரர்கள், நாபாலுடைய வேலைக்காரர்கள் அபிகாயிலிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள், நான் அவர்கள் எங்களுக்கு எவ்வளோ உதவியாக இருந்தார்கள், ஆனால் நாபால் இப்படி கோபப்பட்டு விட்டானே, அவன் தடித்த வார்த்தைகளை பேசிவிட்டானே என்று சொல்லி உடனே அவர்கள் வேலைக்காரர்கள் அவரிடத்தில் அபிகாயிலிடத்தில் வந்து சொல்கிறார்கள். அபிகாயிலிடத்தில் வந்து சொன்ன மாத்திரத்தில் அபிகாயில் செய்த காரியங்கள் என்ன என்று பார்ப்பீர்களானால், நீங்கள் ஒன்று சாமுவேல் இருபத்தைந்து பதினெட்டில் நாம் வாசிப்போமானால், அப்போது அபிகாயில் தீவிரமாய் இருநூறு அப்பங்களையும் இரண்டு துருத்தி திராட்சை ரசத்தையும் சமையல் பண்ணப்பட்ட ஐந்து ஆடுகளையும் ஐந்து படி வறுத்த வயிற்றையும் வற்றலாக்கப்பட்ட நூறு திராட்சை குலைகளையும் வற்றலான இருநூறு அத்திப்பழ அடைகளையும் எடுத்து கழுதையின் மேல் ஏற்றி தன் வேலைக்காரர்களை முன்னே அனுப்புகிறாள். பின்னாடி பார்த்தீங்கன்னா அவள் போகிறாள். போய் உடனே தாவீதை காண்கையில் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் நாம் பார்க்கும்போது, அபிகாயில் தாவீதை காண்கையில் தா தீவிரமாய் கழுதையை விட்டு இறங்கி தாவீதுக்கு நேராக தரையில் முகங்குப்புற விழுந்து என்று எழுதியிருக்கிறது. உடனே தாவீதை பார்த்து அப்படியாக முகங்குப்புற விழுத்து தன்னை தாழ்த்துகிறார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற காரியம் ரெண்டு காரியங்கள் நாம் கற்றுக்கொள்கிறோம் அன்புள்ள தேவனுடைய பிள்ளையே. முதலாவதாக அவள் பார்த்தவுடன் தன் கணவனிடத்தில் எதையும் சொல்லவில்லை. புத்தியாய் ஞானமாய் அவள் செயல்பட்டதை தீவிரமாய் செயல்பட்டாள் என்பதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தாவீதை பார்த்து உடனா உடனடியாக தன்னை தாழ்த்துகிறாள். டோட்டலாக முகங்குப்புறம் விழுந்து, அப்ப பாருங்க, என் ஆண்டவனே இந்த பாதகம் என் மேல் சுமரட்டும் என்று சொல்லி தன்னைத்தான் தாழ்த்துகிறாள். அவளுடைய தாழ்மையை கவனித்து பாருங்கள். கணவன் தவறு செய்து விட்டான், கணவன் கோபப்பட்டு விட்டான், அந்த இதை அவள் எண்ணவில்லை. அவள் உடனே அந்த தவறை தன்னுடைய தவறுகளாக ஏற்றுக்கொண்டு உடனே வந்து டோட்டலாக தாவீதிடத்தில் வந்து சரணடைவதை நாம் பார்க்கிறோம். அந்த அளவாய் தாழ்த்துகிறாள் அன்புள்ள தேவனுடைய பிள்ளையே. அவள் அந்த அளவு தாழ்த்தும் போது நடந்தது என்ன என்று நீங்கள் வாசிப்பீர்களானால், அந்த அதிகாரத்தில் வாசிப்பீர்களா வாசிப்பீர்களானால், யுத்தத்திற்கு வருகிற தாவீதுடைய மனசை மாற்றியது. நிறைய வசனங்கள் இருக்கிறது. அது அப்படியாக டோட்டலாக அவனை அப்படியாக மாற்றியது. நிதானம் இழந்து வந்த தாவீதை இவளுடைய தாழ்மை அவனுடைய செயலை மாற்றியது. அவன் பொல்லாங்கு நடக்க இருந்ததை அழித்து விடுவேன் என்று சொன்னு பொல்லாங்கு நினைத்ததை செய்ய விடாமல் தடுத்தது அபிகாயிலுடைய தாழ்மைதான் அன்புள்ள தேவனுடைய பிள்ளையே. அது மாத்திரமல்ல, அதே தாழ்மையை பெண்களாகிய அபிகாயிலுக்கு காணப்பட்ட அதே தாழ்மை என்னிடத்தில் நம்மிடத்தில் இருக்குமானால், கண்டிப்பாக நிதானமாய் நாம் செயல்படுவோமானால், தாழ்மையை தரித்துக் கொள்வோமானால், கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை குடும்பத்தை நாம் கட்டி எழுப்ப முடியும், எல்லா உறவுகளை கட்டி எழுப்ப முடியும். அந்த தாழ்மைக்கு அவ்வளோ ஒரு வேல்யூ இருக்கிறது அன்புள்ள தேவனுடைய பிள்ளையே. அபிகாயிலுடைய அந்த தாழ்மை என்னை ரொம்ப அசர வைத்தது. தன்னுடைய கணவனுக்காக, தன்னுடைய கணவன் செய்த தவறுக்காக அவள் தன்னை தாழ்த்துகிறாரே. வாசித்து பார்ப்போம், இந்த பாதகம் என்மேல் சுமரட்டும். நம்மளுடைய தவறே நாம் ஒத்துக்கொள்ள மாட்டோம், நம்முடைய தவறுக்காகவே நாம் மற்றவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்க மாட்டோம். ஆனால் அவளிடத்தில் காணப்பட்ட தாழ்மை, தன்னுடைய கணவனுடைய தவறுக்காக அவள் எந்த அளவு தாழ்த்துகிறாள், அந்த தாழ்மை நிதானத்தை இழந்து வந்த தாவீதை மாற்றியதானால், நமக்கு எதிராக எத்தனை பேர் செயல்பட்டாலும் பெண்களாகிய நீங்களும் நானும் அந்த நிதானத்தை இழந்து வந்து நிற்கிறவர்கள் மத்தியில் நீங்களும் நானும் தாழ்மை தரித்து கொண்டோமானால் கண்டிப்பாக அங்க ஒரு பகை வராதபடிக்கு காத்துக்கொள்வது மாத்திரமல்ல, அங்க ஒரு பெரிய அந்த மனிதனுடைய தாவீதினுடைய வாழ்க்கையை மாறச் செய்தது. அதற்கு பிறகு அவள் எவ்வளவு உயர்த்தப்பட்டாள் என்பதை நாம் பார்க்கிறோம். தாழ்மைக்கு அவ்வளவு அற்புதமாக வசனங்கள் இருக்கிறது அன்புள்ள தேவனுடைய பிள்ளையே. தாழ்மை உள்ளவனுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோமே, அந்த தாழ்மையை பெண்களாகிய வேதாகம பெண்களில் அபிகாயிலிடம் காணப்பட்ட அந்த தாழ்மையை நாம் தரித்துக் கொள்வோம். கண்டிப்பாக கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த காலத்தில் நாம் பார்க்கிறோம், தாழ்மை இல்லாததுனால போன் மூலங்கள் போன் மூலம் எத்தனையோ செய்திகளை அனுப்பி குடும்பங்கள் தாறுமாறாக்கப்படுகிறது, உறவுகள் தாறுமாறாக்கப்படுகிறது, குடும்பங்கள் தாறுமாறாக்கப்படுகிறது. ஆனால் இந்த தாழ்மையை தரித்து கொண்டோமானால் குடும்பங்கள் கட்டப்படும், உறவுகள் கட்டப்படும், எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. அபிகாயிலுடைய தாழ்மை என்னை தொட்டு என்னை இன்னும் தாழ்மை கற்றுக்கொள்ள உதவி செய்தது போல உங்களுக்கும் உதவி செய்வதாக. தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கிருபையும் மகத்துவம் உள்ளவரே, பெரியவரே, சர்வ வல்லவரே, உம்மை துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளுக்காய் நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, அபிகாயிலுடைய தாழ்மையையும் அவளுடைய புத்திசாலித்தனத்தையும் அவளுடைய யோசனையும் குறித்து இந்த நாட்களில் பார்த்தோம். அவள் எப்படி சம்யோதமாய் நடந்து கொண்டாள், அவளுடைய ஞானம், அவளுடைய புத்தி எப்படி இருந்ததப்பா. அதே போல் ஆண்டவரே, நானும் நாங்களும் புத்தியாய் நடக்க எனக்கும் எங்களுக்கும் நீர் கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. அது மாத்திரமல்ல, தாழ்மையின் சிந்தை நிதானத்தை இழந்து வந்த தாவீதை எப்படி மனமாற வைத்தது போல அதே போல் நாங்களும் ஆண்டவரே நிதானத்தை இழந்து வருகிற கணவனாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், எதுவாய் இருந்தாலும் தாழ்மை தரித்து கொள்ளும் போது ஒரு மனிதனை மாற்ற முடியுமே. நாங்கள் அப்படியாய் கட்டி எழுப்ப, பெண்களாகிய நாங்கள் எங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்ப, எங்கள் உறவுகளை கட்டி எழுப்ப எனக்கும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை தரும்படியாய் செபிக்கிறோம். கிருபையுள்ள கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நிதானமாய் வாழ, தரித்து கொள்ள, தாழ்மையை தரித்து கொள்ள உதவி செய்வீராக. உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் பி Porselvan Asir, கிருபையின் ஊழியங்கள், ஆபிரகாம் நகர், Periyanayagapuram, Thoothukudi ஆறு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று.